அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் பி சித்திரவேல். நான் ஒரு இரண்டு கண் பார்வை குறைபாடுடைய ஒரு மாற்றுத்திறனாளி. நான் தற்பொழுது தஞ்சாவூர் அரசு பார்வையற்றோர் மாற்றுத்திறனாளி சிறப்பு பள்ளியில் வந்து எட்டாம் வகுப்பு வரை படித்தேன். வீட்டில் வறுமை சூழ்நிலை காரணமாக மேற்கொண்டு படிப்பு மேலே நம்மளுக்கு கவனம் இல்லை. இசை மீது ரொம்ப ஆர்வம். பூந்தமல்லியில் பார்வையற்றோர்களுக்கான அரசு மேல்நிலைப் பள்ளி இருக்குது சென்னையில். அங்கே வந்து சேரு கூடையெல்லாம் பண்ணுறதுக்கு வொக்கேஷனல் ட்ரைனிங் எடுத்துகிட்டு ஆபீஸு, பள்ளி, நிறைய இடங்களெல்லாம் போயிட்டு பின்னிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ட்ரெயினில் வாட்டர் பாக்கெட்டு, பேனா, ஊதுபத்தி ஆகிய பொ பொருட்கள்லாம் நான் வித் விற்று அதுலேருந்து கிடைக்கிற வருமானத்தை வச்சு பொழப்பு நடத்திட்டு இருந்தேன். நான் ஒரு பார்வை குறைபாடு உடைய மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் செல்வி அம்மாவுடைய மகள் ஸ்ரீமதி வந்து இறந்து ஒரு இரண்டாண்டு காலம் ஆகிறது. அவங்க அவங்களுக்காக நான் ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து அவங்க பொண்ணை வந்து அவங்க புதைக்கலை, விதைச்சிட்டாங்க. இன்னைக்கு மறைந்தும் அவங்க நம்மோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம் இதயத்தில் என்றைக்குமே அவங்க இருப்பாங்க. நான் வந்து காரைக்கால் மாவட்டத்தில் வந்து விழுதுகள்னு சொல்லிட்டு ஒருத்தர், சிவகுமார் சொல்லிட்டு எங்கள் அண்ணன் ஒருத்தர் இசைக்குழு நடத்திட்டு இருக்கிறாரு. அதில் நான் ஒரு துணை இயக்குனராகவும் நாட்டுப்புற பாடகராகவும் பணிபுரிகின்றேன். சிறு சிறு மேடை கச்சேரி, நாடகம் இது போன்ற கலை நிகழ்ச்சியிலெல்லாம் திருவிழா நாட்களில் பாடுறது. மற்ற நாளில் சுயமாக நான் ஊதுபத்தி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி இதை போன்ற தொழில்கள் தொழிலை செஞ்சு நான் வயிற்று பொழப்பு நடத்தி வருகிறேன். செல்வி அம்மாவுடைய மகள் ஸ்ரீமதி அவங்களுக்காக நான் ஒரு ஒரு சோக பாடலை இப்பொழுது உங்களுக்காக நான் சமர்ப்பிக்கின்றேன். அதாவது என்ன பாடல்னா, நான் எந்த மேடை கச்சேரிக்கு சென்றாலும் அடிக்கடி அந்த பாடல் பாடுவேன். அது எல்லோர் மனதிற்கும் ரொம்ப ஒலிக்கும். அந்த பாடல் அந்த பாடலை கேட்டாலும் யாருக்குமே பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. சி எம் விக்ரம் அவர்கள் நடிப்பில் உருவான காசி என்ற திரைக்காவியத்திலிருந்து ஹரிகரன் சார் அவர்கள் பாடிய என் மனவானில் என்ற பாடலை இதோ உங்களுக்காக. என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ணப் பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும்.
என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ணப் பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். கலகலகலவென துள்ளி குதித்திடும் சின்னஞ்சிறு அலையே, என் நிலையை கேட்டால் உங்கள் துள்ளலும் தானாய் அடங்கிவிடும். உங்களைப் போலே சிறகுகள் விரிக்க நானும் ஆசை கொண்டேன். சிறகுகள் இன்றி வானத்தில் பறந்து தினம் தினம் திரும்பி வந்தேன். ஒரு பாட்டு போதுமோ எடுத்து கூறவே, இதயம் தாங்குமோ நீ கூறு. என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ணப் பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். கலகலகலவென துள்ளி குதித்திடும் சின்னஞ்சிறு அலையே, என் நிலையை கேட்டால் உங்கள் துள்ளலும் தானாய் அடங்கிவிடும். இறைவனிடம் வரங்கள் கேட்டேன், ஸ்வரங்களை அவனே கொடுத்தான். மனிதரில் இதை யாரும் அறிவாரோ? நான் பாடும் பாடல் எல்லாம் நான் பட்ட பாடே அன்றோ? பூமியில் இதை யாரும் உணர்வாரோ? மனதிலே மாளிகை வாசம் கிடைத்ததோ மரநிழல் நேசம், எதற்கும் நான் கலங்கியதில்லை இங்கே. ராகம் உண்டு தாளம் உண்டு, என்னை நானே தட்டிக் கொள்வேன். என் நெஞ்சில் உண்மை உண்டு வேறென்ன வேண்டும்? என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ணப் பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். கலகலகலவென துள்ளி குதித்திடும் சின்னஞ்சிறு அலையே, என் நிலையை கேட்டால் உங்கள் துள்ளலும் தானாய் அடங்கிவிடும். பொருளுக்காய் பாட்டை சொன்னால் பொருளற்ற பாட்டே ஆகும். பாடினேன் அதினாலும் நாளும். பொருளிலாய் பாட்டானாலும் பொருளையே பூட்டிச் செல்வார். போற்றுமே என் நெஞ்சம் நெஞ்சம். மனமுள்ளோர் என்னை பார்ப்பார், மனதினால் அவரை பார்ப்பேன். மறந்திடார் ராகம் இதுதானே. வாழ்க்கை என்னும் மேடைதனில் நாடகங்கள் ஓராயிரம் பார்க்க வந்தேன் நானும் பார்வையின்றி. என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ணப் பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். கலகலகலவென துள்ளி குதித்திடும் சின்னஞ்சிறு அலையே, என் நிலையை கேட்டால் உங்கள் துள்ளலும் தானாய் அடங்கிவிடும்.
உங்களைப் போலே சிறகுகள் விரிக்க நானும் ஆசை கொண்டேன். சிறகுகள் இன்றி வானத்தில் பறந்து தினம் தினம் திரும்பி வந்தேன். ஒரு பாட்டு போதுமோ எடுத்து கூறவே, இதயம் தாங்குமோ நீ கூறு. என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ணப் பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். கலகலகலவென துள்ளி குதித்திடும் சின்னஞ்சிறு அலையே, என் நிலையை கேட்டால் உங்கள் துள்ளலும் தானாய் அடங்கிவிடும். அதாவது நான் வந்து சினிமா பாடல் மட்டுமல்ல, கிராமியம் மற்றும் கானா பாடல் நிறைய பாடல்கள்லாம் பாடிட்டு இருக்கேன். நிறைய நிகழ்ச்சியெல்லாம் போயிட்டு அந்த எனக்கு மேலே உள்ளவர் வந்து காரைக்கால் மாவட்டத்தில் ஒரு அரசு மேல்நிலைப் பள்ளியில் வந்து ஏஹெச்எம்மா உதவி தலைமை ஆசிரியராக பணிபுரிகிறாரு. அவர் வந்து நல்லாசிரியர் விருது வாங்கியிருக்காப்புல. அவருடைய இசைக்குழுவில் வந்து நான் ஒரு துணை இயக்குனராக இருக்கிறேன். உங்கள் ஊரில் நடக்கிற காதணி விழா, திருமணம், பூப்பணி நீராட்டு விழா, அது மாதிரி வீட்டு விசேஷம், பொது நிகழ்ச்சிகளுக்கு வந்து கோவில் கும்பாபிஷேகம், திருவிழாவுக்கெல்லாம் வந்து நீங்கள் இசை நிகழ்ச்சி தேவைப்பட்டால் எங்களை நீங்கள் கூப்பிடலாம். தொடர்புக்கு காரைக்கால் யு சிவகுமார் தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு அறுபத்தி ஏழு பத்தொம்போது அறுபத்தொம்போது, துணை இயக்குனர் பி சித்திரவேல் தொண்ணூறு எண்பது நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு இருபது. அதாவது வந்து நான் ஸ்ரீமதி அம்மா வீட்டுக்கு வரணும், மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தணும்னு ரொம்ப நாளாக எனக்கு ஒரு அது தோண்டிக்கிட்டே இருந்தது. அதாவது சில கடலூருக்கு வந்து ஒரு சில மே வேலை நிமித்தம், பணி நிமித்தம் காரணத்தினால வந்ததுனால இங்கே இவங்களெல்லாம் சந்திக்க சந்திக்க வர முடிஞ்சுது. அதாவது வந்து அவங்க இழப்பு வந்து என்னாலையும் தாங்கிக் கொள்ள முடியல, நம்ம பொதுமக்கள் யாராலையும் வந்து அதை இது பண்ண முடியல. நிதி வே வேண்டாம், நீதி கிடைக்கணும். அந்த அவங்க இறந்த அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியூஸில் கேட்டேன். அதாவது பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து மா இது அந்த பாப்பாவை வந்து ரவிக்குமார் மகன் யார், சக்தி சரண், இவங்கெல்லாம் வந்து ரேப் பண்ணி கொன்னுப்ட்டு மாடியிலேருந்து விழுந்து குதிஞ்சு இறந்து போயிட்டுன்னு சொன்னாங்க. இது வந்து எந்த விதத்தில் வந்து ஏற்றுக்க முடியும்? யாரால் வந்து இது பண்ண முடியும்? இது வந்து அவங்க கொஞ்சம் கூட அவங்க பண்ண பண்ணது வந்து கொஞ்சம் கூட ஒரு அநியாயமாக பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாவது வந்து இதுக்கு உடந்தையாக இருந்த கீர்த்திகா, ஜெகஜீவ பிரியா, ஹரிப்பிரியா, இவங்க எல்லாருக்குமே வந்து தூக்கு தண்டனை கொடுக்கணும். முதல்ல வந்து அவ ரவிக்குமார் வந்து அந்த வேனில் வந்து தூக்கிட்டு போ போன காட்சிகள்லாம் நான் வந்து காதால் கேட்டிருக்கிறேன், கண்ணால் பார்க்க முடியலனாலும். இது ஆம் நாங்கள் வந்து ஃபோன் பண்ணால் ஆம்புலன்ஸ் வரல, வேனில் வந்து தூக்கிட்டு போயிட்டு இருக்கும்போது தான் ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னு சொன்னாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த ரவிக்குமார், சாந்தி இவங்க எல்லாருமே வந்து கண் இருந்து குருடர்கள். இவங்களுக்கு வந்து சீக்கிரம் கூடிய விரைவில் வந்து தண்டனை கிடைக்கணும். என்றைக்குமே வந்து இவங்களுக்கு வந்து பணம் வேண்டாம், பணம் காசுங்கிறது இன்றைக்கி பெருசு இல்லை. அதாவது வந்து நீதி என்ன வந்து என்றைக்குமே கிடைக்கணும். கூடிய விரைவில் அந்த குற்றவாளிகள்லாம் இன்றைக்கி அது யாருமே இருக்கக்கூடாது. அந்த பள்ளி கூடமும் இருக்கக்கூடாது. தமிழக அரசே வந்து ஏற்று நடத்தணும்.
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீமதிக்காக தம்பி பாடின அந்த பாட்டை கேட்கும்போது நம்ம நெஞ்சமே நொறுங்கி போயிடுச்சு. அந்த பாட்டை கேட்கும்போது நம்மளே அறியாமல் நம்ம கண்ணுல இருந்து கண்ணீர் வருது. ஸ்ரீமதிக்கு நடந்த கொடூரத்தை எத்தனை பேர் வந்து அந்த பள்ளிக்கூடத்தில் போய் பார்த்துருப்போம். இல்லை இங்கே பாப்பா அடக்கம் பண்ணக்குள்ளே எத்தனை பேர் வந்தாங்க, இல்லைன்னா வீட்டுக்கு கூட எத்தனை பேர் வந்து பாப்பா ஃபோட்டோவை நேரில் பார்த்துருக்காங்க. செய்திகள் வரக்குள்ள எத்தனை பேர் அந்த டிவியில் பார்த்துருக்காங்க. பாப்பாவில் அடக்கம் பண்ணது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. ஆனால் தம்பியால் பார்க்க முடியலனாலும் காதால் கேட்டிருக்காரு. கேட்கக்குள்ளேயே எல்லா விஷயமும் தெரியுது. அப்போது அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை நூற்றுக்கு நூறு உண்மை. இங்கே இருக்கக்கூடியவர்கள் வந்து கண்ணும் இருந்தும் குருடர்கள் தான் அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா? இது ரவிக்குமார் சாந்திக்கு இல்லை. என்னை பொறுத்தளவு இந்த கேஸை எடுத்து நடத்தக்கூடிய அதிகாரிகள் உண்மையை மறைச்சி குற்றவாளிக்கு துணை போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் கண்ணு இருந்தும் அவர்கள் குருடருக்கு சமம்தான் அப்படிங்கிறத இந்த தம்பி மூலம் நான் உணர்த்துறேன். எங்கேயோ ஒரு பகுதியில் இருக்கக்கூடியவங்க ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு ஸ்ரீமதிக்கு நம்ம நேரில் போய் அஞ்சலி செலுத்தணும் அப்படின்னு பார்க்க முடியலனாலும் காதால அந்த செய்தியை கேட்டு மனசு கலங்கி இவ்வளோ தூரம் வரணுங்கிறது கிடையாது. இவ்வளோ தூரம் வந்து பாப்பாவுக்கு மாலை போட்டு அவருக்கு தெரிஞ்ச ஒரு பாடலை அவரோட வாய்ஸில் பாடியிருக்காரு பார்த்தீங்களா? அது எவ்வளோ பெரிய விஷயம். இப்போ ஸ்ரீமதிக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் தெரிஞ்சும் அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் கண்ணிருந்தும் குருடர்களாக நின்றுட்டு இருக்கிறாங்க. காதால கேட்கக்கூடிய இவருக்கே உண்மை என்னன்னு தெரியும் போது நேரில் ஆய்வு செஞ்ச அதிகாரிகளுக்கு உண்மை என்னன்னு நல்லாவே தெரியும். ஆனால் உண்மைகளை மறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க ரெண்டு வருஷம் காலமாக. இவங்க மறைக்கிறதன் விளைவு தான் இன்னைக்கு எங்கே திரும்பி பார்த்தாலும் குற்றவாளிகள் அதிகரித்து நம்மளுடைய குழந்தைகள் வந்து நாலு வயசு அஞ்சு வயசு இப்படி வயசு வித்தியாசமே இல்லாத காம கொடூரர்கள் நம்ம வீட்டு பிள்ளைகளை பாலியல் வன்கொடுமை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த அதிகாரிகள் வந்து அவனுங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்காம அவனுங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்கிற ஒரு காரணத்தால தான் இன்னைக்கு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் சம்பவங்கள் அதிகரிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து தடுக்கணும் அப்படின்னா அவனு அவனுங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும், கடுமையான சட்டம் ஏற்றப்படணும். ஒருத்தன் வந்து நல்ல வெட்ட வெளிச்சமாக தெரியுது இவன் இப்படி தான் கொலை பண்ணியிருக்கானா, அவனை அந்த இடத்துல சுட்டு தள்ளணுங்க. அப்போனா தான் நம்ம நாட்டில் குற்றங்களே குறையும்.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஊரில் நடக்கிற திருமணம், காதணி விழா, பொது நிகழ்ச்சி, இதற்கு வந்து நீங்கள் இசை நிகழ்ச்சி நடத்த நடத்தணும்னு விரும்பினா எங்களுடைய விழுதுகள் பார்வையற்றோர் இசைக்குழுவில் வந்து ஆர்கெஸ்ட்ரா மட்டும் இல்லை, கிராமியம் மற்றும் கானா பாடல்கள்லாம் பாடுறதுக்கு பாடக்கூடிய பாடகர்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. திரைப்பட பின்னணி பாடகர் சம்சுதீன் திருமூர்த்தி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கிறவங்களாம் யார் வேணாலும் நாங்கள் அழைச்சிட்டு வந்து மிகப்பெரிய அளவில் கச்சேரி நடத்தி தருவோம். எங்களுக்கு வந்து உதவி பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் எங்களை அணுகி நீங்கள் இசை நிகழ்ச்சி நடத்தணும்னா எங்களை நீங்கள் அணுகலாம். நன்றி. உங்கள் சித்திரவேல்.
வணக்கம். இப்போ நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட இந்த மாதிரி பண உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்பாங்க. ஆனால் அதெல்லாம் இல்லாமல் எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து சுய காலில் நிற்கணும், தன்னிச்சையாக நிற்கணும் அப்படின்னு நம்ம சித்திரவேல் தம்பி ஆசைப்படுறாரு. நம்மக்கிட்ட பண உதவியோ பொருள் உதவியோ கேட்கல. நம்ம ஊரில் நடக்கக்கூடிய ஒரு கோயில் விசேஷங்களுக்கோ இல்லை நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய திருமண விழாவிற்கு நம்ம ஒரு சிலர் பாட்டு கச்சேரி வைப்போம், அதுக்கு எங்களை கூப்பிடுங்க, எங்களுடைய உழைப்புக்கு உங்களுடைய பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இவங்களுக்கு யாராவது உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுடைய அவர் சொன்ன அந்த ஃபோன் நம்பருக்கு கூப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா அவருடைய நம்பரை நான் கூட வச்சுருக்கேன், எனக்கு கூட கால் பண்ணுங்கள். நம்ம அவருடைய நம்பரை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். தயவு செஞ்சு எல்லோரும் இவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு நினச்சா நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகளுக்கு இவங்களுடைய பாட்டு கச்சேரி வைங்க. யாரோ ஒருத்தங்களை வச்சு நம்ம அந்த பாட்டு கச்சேரி வைக்கிறத இவங்க மூலம் நம்ம பாட்டு கச்சேரி வச்சு அவங்களுக்கும் ஒரு நல்லது பண்ண மாதிரி இருக்கும், நம்ம நிகழ்ச்சிக்கும் ஒரு விழா ஏற்பாடு படுத்தின மாதிரி இருக்கும். அதனால் இவங்களுக்கு அனைவரும் உதவி செய்ய முன் வாருங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.